அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உங்கள் பேர் என்னம்மா?
என் பேர் எஸ் யூ ஸஃபா ஃபதீனா.
ஸஃபா ஃபதீனா. எந்த ஸ்கூல்லம்மா படிக்கிறீங்க?
Sri Venkateswara matriculation higher secondary school, Royapettah, Chennai fourteen.
எங்கே இருக்குது? சென்னையில். எவ்வளோ மார்க்குமா டென்த்தில் எடுத்திருக்கீங்க?
Four ninety five.
போதுமா? ஏன் அஞ்சு மார்க் குறைஞ்சிது?
தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் ரெண்டு ரெண்டு மார்க் இருந்துச்சு.
வெரி குட். நான் சும்மா கிண்டல் பண்ணேன். ரொம்ப நல்ல அருமையான மார்க் எடுத்திருக்கீங்க, சந்தோஷம், அல்ஹம்துலில்லா. உங்கள் அப்பா என்னம்மா பண்ணுறாங்க?
எங்கள் அப்பா துணி கடையில் வேலை பார்க்குறாங்க.
கஷ்டமான வேலை தான் இல்லை? அவங்க கஷ்டப்பட்டு உங்களை படிக்க வைக்கிறாங்கல்ல.
ஆமாம்.
அவங்களுக்கு தேவையான, அவங்க கஷ்டப்படுறதுக்கு தேவையான எல்லா இதையும் நீங்கள் அவங்கள செஞ்சு கொடுத்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். டென்த்தில் மார்க் எடுத்து இல்லையா? ம். உங்கள் ஆசிரியர்கள்லாம் உங்கள் ஸ்கூல் எப்படி இருந்தது, அது கொஞ்சம் சொல்ல முடியுமா?
எல்லாம் நல்லா ட்ரெயின் பண்ணாங்க.
ம்.
எக்ஸ்ட்ரா கிளாஸ்லாம் வச்சு நல்லா ட்ரெயின் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது டீச்சர்ஸ் பற்றி சொல், ஹெச்எம் டீச்சர் அவங்க ஸ்பெசிஃபிக்காக எதனா சொல்லணுமா?
எல்லா டீச்சர்ஸும் நல்லா ஹெல்ப் பண்ணாங்க.
ம்
ஸ்பெசிஃபிக்காக சொல்ல முடியாது, எல்லாருக்கும் thanks சொல்லலாம். கரஸ்பாண்டன்ட் மேம், எல்லா டீச்சர் ஸ்டாஃப் எல்லாருக்கும் thanks.
ம் நீ எதனா ஸ்பெசிஃபிக் தனிப்பட்ட முயற்சி எதனா பண்ணீங்களாமா? ஏதாவது இது இந்த மார்க்கு இவ்வளோ நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து மார்க் வாங்குறதுன்றது பெரிய விஷயம் இல்லையா? அது வாங்குறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணீங்களா தனிப்பட்ட முறையில்? ரொம்ப படிக்கிறது, நைட்டில் படிக்கிறது, அந்த மாதிரி?
ரொம்ப படிக்கிறது, நைட்டு படிக்கிறதுலாம் அப்படிலாம் இல்லை.
ம்.
நாளைக்கு டெஸ்ட்னா இன்னைக்கு படிக்கிறது அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
அப்படி தான் படிச்சீங்களா?
ஆமாம்.
ரொம்ப முயற்சி பண்ணலை ஏன்?
இல்லை,
அதனால அப்படி படிச்சே நானூற்றி தொண்ணூத்தஞ்சு மார்க் வாங்கியிருக்கீங்க, எப்படி அது? எல்லாம்
ஸ்டார்டிங்லேருந்து தேவைப்பட்டப்போலாம் படித்து படித்து ஒரே நாங்கள் எங்கள் ஸ்கூலில் நிறைய டெஸ்ட் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணி விட்டாங்க.
முதல்ல இருந்தே ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. ம். தனிப்பட்ட கோச்சிங் வேறு யாருன்னா உங்கள் எங்கேயாவது போனீங்களா? வேறு எதனா ட்ரைனிங் எதனா போனீங்களா?
ஆ
டியூஷன் போனீங்க, சரி. வேறு யாருன்னா உதவி பண்ணாங்களா உங்களுக்கு படிப்பில்?
ஆ என் அண்ணன் என்ன இம்பார்ட்டன்ஸ்லாம் தேவைப்படும்னு சொல்லி சொல்லி கொடுத்தான். இண்டெக்ஸ்லேருந்து படி.
பேர்?
ஜியாத், மாவியா ஜியாத், லெவன்த்து படிக்கிறான்.
ஆ சரி, வேறு?
அப்புறமாட்டு எங்கள் மச்சி துபாயிலேருந்து கூட எனக்கு மேக்ஸ் சொல்லி கொடுப்பாங்க.
ம் வேறு வேறு யார்? அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
சரி, ஃப்யூச்சரில் என்னம்மா கோர்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
எம்பிபிஎஸ் ஆகலான் இருக்கேன், கார்டியாலஜிஸ்ட்.
இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஆகிறதுக்கு நாங்களும் எங்களுடைய நேயர்களும் எல்லாருமே வந்து துவா செய்கிறோம். என்ன அதுக்கு இப்போ என்ன அதுக்கு முயற்சி என்ன பண்ணீங்க? உங்கள் ஸ்கூலில் எதனா ஃப்ரீயாக இப்போ நீங்கள் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு மார்க் எடுத்திருக்கீங்க, எந்தெந்த ஸ்கூல்லேருந்து உங்களுக்கு வந்து எதுவும் ஆஃபர்ஸ் எதனா வந்திருக்கா? எங்கள் ஸ்கூலில் சேரு, உங்கள் ஸ்கூலில் சேருன்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா?
நிறைய பேர் சொன்னாங்க. சின்ன வயசுலேருந்து எஸ்விஎம்மில் படிக்கிறதுனால அங்கேயே கண்டினியூ பண்ணலான் இருக்காங்க.
அப்படி தான் இருக்கீங்க. அந்த ஸ்கூல் ரொம்ப பிடிச்சி போச்சு. எவ்வளோ ஃபீஸ் ஆஃபர் எதனா தராங்களா உங்கள் ஸ்கூலில்?
அதை பற்றி பேசணும் இன்னும்.
ம் ஸ்கூல் ஃபஸ்ட்டு வந்துருக்கீங்க, அதாவது டிஸ்கவுண்ட்டு ஃபீஸ். ஏன்னா உங்கள் ஃபாதர் கொஞ்சம் கஷ்டப்பட்டு இது பண்ணுறாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அப்போ அவங்க ஏதாவது மெரிட் ஸ்காலர்ஷிப் மாதிரி எதனா தராங்களா?
என் பேரண்ட்ஸுக்கு தான் தெரியும்.
ம் அல்ஹம்துலில்லா. இப்போ எம்பிபிஎஸ்க்கு நீங்கள் என்ன குரூப் எடுத்துறீங்க டுவெல்த்தில்?
பயோமேக்ஸ்.
பயோமேக்ஸ் படிச்சிருவீங்க இன்ஷால்லா.
இன்ஷா அல்லாஹ்.
இப்போ நீட் கோச்சிங்க்கு அதெல்லாம் இது பண்ணுறீங்களா?
ஆ, நாராயணம் சேர்ந்துருக்கேன், அண்ணா நகரில் இருக்கு.
அவங்க என்ன எவ்வளோ ஃபீஸு உங்ககிட்ட கேட்டிருக்காங்க?
ஃபீஸ் இல்லை, அவங்க வந்து ஃப்ரீயாக சேர்த்துக்கிட்டாங்க.
எப்படி ஃப்ரீயாக சேர்த்தாங்க?
ஃபோர் நைன்ட்டி அபவ் எடுத்தனால டூ இயர்ஸ் ஃப்ரீயாக.
எடு டூ இயர்ஸ்க்கு ஃப்ரீயாக சொல்லி தராங்களா? Very good, very good. உங்களை நீங்கள் வந்து உங்களுடைய தாய் தந்தையர் கனவை நிறைவேற்றுவதற்கும் இன்ஷால்லா விரைவில் ஒரு மருத்துவராக உங்களை பார்க்கணும். அதற்கு எங்களுடைய துவாக்கள், எங்களுடைய நேயர்களுடைய துவாக்கள் இன்ஷால்லா.
இன்ஷா வலைக்கும் அஸ்ஸலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.